காதல் வெண்ணிலா.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா, செங்கமலந்தான் ஒரு தேன் கிண்ணம் தான், வெள்ளை கட்டினா நல்ல வெள்ளி ரதம்னா, கண்ணுக்குட்டி தான் ஒரு கார்காலம் தான்.
லட்சுமி, நேத்து நன்கொடை பிரிக்க போனீங்களே, காசு எவ்வளவு பிரிஞ்சிச்சு? நல்லா காசு கொடுத்தாவளா எல்லாரும்? எங்கக்கா பிரிஞ்சிச்சு? எல்லாரும் 2 ரூபாயும் 5 ரூபாயுமா எழுதுறாவ. அதெல்லாம் வச்சுக்கிட்டு கூழுத்த முடியாதுக்கா. ஓ அப்படியா? அப்படிதான், நீங்களே 2 ரூபா தான் எழுதுனீங்க. என்னால எப்படி எழுத முடியும்? நாங்களே கஷ்டப்படுறோம். நீங்க ஒண்ணும் எழுத வேண்டாம், ராஜேஸ்வரி அம்மாவே எல்லா காசும் தாரேன்னு சொல்லிட்டாவ. சின்ன பொண்ண கூட கூட்டிட்டா போனியே? ஆமாக்கா. அவளை கூட்டிட்டு போனா சரி வருமா? அவ வாய்க்கே யாரும் காசு எழுதிருக்க மாட்டாவ. ஆமாக்கா, போற இடத்துல என்ன வாய் பேசியா? ஆமா, அவ வாய்க்கு தான் அவ மாமியார் அவளை விட்டு ஓடிட்டாவ. ஓடலக்கா, இவ தான் அடிச்சு துரத்திட்டாளாம். ஓஹோ, அடிச்சு துரத்திட்டு தான் ஜாலியா தீரா போல.
நல்லா வாய் பார்த்துட்டு ஊர் கதையை மேயிங்க. பின்னாடி மாடு உன் தலையை மேயுது.
என்னது, தலைய மேயுதா? தலை எங்க மேயுது? வளர்ந்த மாடு வயல தானே மேயுது.
ஓ, மாடு வயலை மேயிறத பாக்கக்கு தான் நீ வேலைக்கு வந்திருக்கியோ?
ஐயோ, வயலையா மேயுது? ஏன் மாடு போ, சு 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 சு, போ இங்க இருந்து. மாடு வந்தா விரட்ட மாட்டியோ? நின்னு பாத்துட்டு இருக்கா.
நீ வயலை பாக்குறான்னு சொல்லி தான் அங்க உள்ள வேலையை நாங்க பாக்குறோம். என்ன அழகா பாத்துட்டா. பார்த்தது போதும். தக்காளி பறிக்க ஆள் இல்ல, அங்க வாங்க.
எம்மா எம்மா எம்மா, என்ன பேச்சு பேசியா? கொஞ்ச நேரம் பேசிட்டோமா, என்ன வரத்து வாரா?
பாரு கலர் குருவி, எல்லாரும் எவ்வளவு நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காவ. நீங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து ஊரு கதையை மேய்ஞ்சிட்டு இருக்கிய.
லட்சுமி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு இவ ஏன் இப்படி கத்திட்டு இருக்கா? ஒரு நாள் இவ வேலை செய்ய மாட்டா. நம்ம கொஞ்சோண்டு பேசினா சண்டைக்கு தான் வரா. மனசுல இந்த தோட்டத்தோட ஓனர் நினைப்பு. சரி வா லட்சுமி, வேலையை பாப்போம். அங்க பாருங்க, இந்த வசந்தி தூங்கிட்டு இருக்கா. இது மட்டும் இவ கண்ணுக்கு தெரியாது. ஏ வளர்ந்த மாடு, இங்க வந்து பாரு, வேலை செய்யாம அவ தூங்கிட்டு இருக்கா. அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு என்ன வரத்து வரா நீ?
என்னது தூங்குறாளா? இவளுகளை நம்பி ஒரு வார்த்தை கூட பேச முடியலையே. இனி இவ வேற கேள்வி கேப்பா. இதை எப்படி சமாளிக்கிறது?
என்ன சின்ன பொண்ணு, என்ன யோசிக்கிறா?
நான் ஏன் யோசிக்கணும்? நான் நடந்ததை அப்படியே சொல்லுவேனே. வசந்தி வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டா, அதான் தூங்குறா. போங்க போங்க, போய் தக்காளியை பறிச்சு மூட்டை கட்டுங்க.
ஓ, வேலை செஞ்சு களைச்சு போய் தூங்குறாளோ? இருக்கட்டும், ராம வரட்டும், பாத்துக்கிறேன். லட்சுமி. என்னக்கா? ஏன் கோவப்படியா லட்சுமி? நான் கூப்பிட தானே செஞ்சேன். ஒண்ணும் இல்லக்கா, சொல்லுங்க. இல்ல லட்சுமி, அடுத்த வாரம் ஸ்கூல்ல மீட்டிங் இருக்காமே, அப்பா அம்மாவெல்லாம் வர சொல்லியிருக்காவலாமே. உன் பையன் சொன்னானா? ஆமாக்கா, அவனும் சொன்னான். மீட்டிங்குக்கு நீ போறியா இல்ல உன் புருஷன் போறாரா? இல்லக்கா, நான் தான் போறேன். எங்க வீட்லயே நான் தான் போனோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருவோமா? சரிக்கா, போவோம்.
கோமதிக்கா, நானும் வாரேன். என் மகளும் என்ன வர சொல்லியிருக்கா.
சரி சின்ன பொண்ணு, அப்ப எல்லாருமா சேர்ந்து போயிட்டு வந்துருவோம். சரிம்மா, வேலையை பார்ப்போம். சாயங்காலத்துக்குள்ள எல்லா தக்காளியும் பறிச்சு மூட்டை கட்டணும். கோமதி அக்கா, ரேஷன்ல அரிசி வாங்கிட்டீங்களா? பச்சரிசியா புழுங்கல் அரிசியா? எதை கேக்குறோமா? ஏக்கா, ரெண்டையும் தான் கேக்குறேன். எல்லா பொருளும் வாங்கிட்டியலா? ஆமா உமா, எல்லா பொருளுமே வாங்கிட்டேன். கோமதிக்கா, எப்ப போனீங்க? கோதுமை போட்டானா? இல்ல லட்சுமி, கோதுமை போடல. சக்கரை, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, பருப்பு மட்டும் தான் போட்டாங்க.
என்ன கோமதி அக்கா, சொல்லாம கொள்ளாம போயிட்டிய? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
இல்ல சின்ன பொண்ணு, நான் தனியா போல. அவிய அப்பா தான் என்ன கூட்டிட்டு போனாவ. நாங்க ரெண்டு பேரும் வண்டியிலேயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அப்படியாக்கா? என்ன நடக்குது இங்க? எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. கோமதி அக்கா, யாரும் வேலை செய்யலையா?
இல்ல ராம் தம்பி, வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிக்கா, கொஞ்சம் வேகமா செய்யுங்க, நேரம் ஆகுது.
ராம்.
என்ன லட்சுமி அக்கா?
அங்க பாருங்க வசந்திய, நல்லா தூங்குறா. நாங்க காலையில இருந்து கஷ்டப்பட்டு வெயில வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவ தூங்கிட்டே தான் இருக்கா.
தூங்குறாங்களா?
ஆமா தம்பி, தூங்கதான் செய்யறா. வசந்தி, வசந்தி, ஏ வசந்தி.
என்ன வசந்தி அக்கா, தூங்கிட்டா இருக்கீங்க?
இல்ல ராம் தம்பி.
சரிக்கா, வேலையை பாருங்க, சீக்கிரமா முடிச்சிருங்க.
ஏ இழுவ, ராம் வந்திருக்காரு, எதுக்கு என்ன எழுப்பல? உன்கிட்ட சொல்லிட்டு தானே நான் படுத்தேன்.
சாரிக்கா, மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? உன்னை நம்பி படுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
எம்மா எம்மா.
என்னம்மா ராணி, ஏன் இவ்வளவு கோவமா கத்துற?
என்னாச்சுமா? மாப்பிள்ளை கூட ஏதாவது பிரச்சனையோ? மாப்பிள்ளை எங்கம்மா? பிள்ளைய வேற கூட்டிட்டு வராம தனியா வந்திருக்க.
எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லப்பா.
அப்புறம் ஏன் இவ்வளவு கோவமா இருக்க ராணி?
நீங்க ராம் எங்க போறா வரான்னு கவனிக்கிறீங்களாமா?
ராமு தோட்டத்துக்கு போறான், வீட்டுக்கு வாரான், காய்கறி கொண்டு போறான், இதுதானமா பண்ணிட்டு இருக்கான்.
நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். ஆனா தம்பி நம்ம கிட்ட பொய் சொல்றான்.
என்னம்மா சொல்றா? என்ன சொன்னா?
ஆமாமா, ஏதோ காஃபி ஷாப்ல பிள்ளை கூட உட்காந்து பேசுறானா.
பிள்ளை கூட உட்காந்து பேசுறானா?
ஆமாப்பா, அவிய பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாவ. அந்த பிள்ளைய பார்க்க போறதுக்காக தான் பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விடுறானா.
என்னம்மா சொல்றா? ராம் அப்படி பண்ண மாட்டானம்மா.
இல்லம்மா, என் புருஷன் கண்ணால பார்த்துட்டு வந்து சொல்றாரு.
கோவப்படாத ராணி, ராம் வரட்டும் கேப்போம்.
அவனுக்கு போன் போட்டு வர சொல்லுங்கப்பா.
ஏங்க ராமு வந்துட்டாங்க.
ராம் நில்லு.
என்னாச்சுக்கா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ஐயா ராமு, எங்க போயிட்டு வர?
தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரேம்மா.
ஐயா தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரியோ?
ஆமாப்பா, என்னாச்சு?
பொய் சொல்லாத ராம், நீ எங்க போனேன்னு மாமா பாத்திருக்காவ.
நானா? நான் எங்க போனேன்? நான் தோட்டத்துல இருந்து தானே வரேன்.
பொய் சொல்லாத ராம், நீ எங்க போனேன்னு எனக்கு தெரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வர காதல் வெண்ணிலா ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஜிபி கேஜெட்ஸோட வாட்டர் டிஸ்பென்சர் பற்றி சொல்லியிருந்தோம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தீங்க. இப்போ ஒரு புதிய ப்ராடக்டை அறிமுகப்படுத்த போகிறோம். அதுதான் ரீசார்ஜபிள் ஃபேன். இந்த ஃபேனை ஈஸியாக ரீசார்ஜ் பண்ணி கரண்ட் இல்லாத டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இருக்கும்போது கூட ப்ளக் பாயிண்டில் மாட்டி நேரடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேன் லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக கூட இருக்கும். என்னோட பையனுக்கு கூட கரண்ட் இல்லாத டைமில் இந்த ஃபேன் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் நல்லா காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட பையன் நிம்மதியாக தூங்குறான். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு LED light கூட கொடுத்துருக்காங்க. இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரீசார்ஜபிள் ஃபேன் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய சேனல் தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல் வெண்ணிலா தொடர்கதையை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.